ஃபுல்லாகவே போட்டிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் இதனுடைய ஃபுல் ப்ராசஸும் உங்களுக்கு புரியும். வாங்க இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட் பார்த்துடலாம். நான் வந்து இன்றைக்கி 2 கப்பு ரைஸ் வந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். இது வந்து அப்ராக்சிமேட்டாக வந்து ½ கேஜி. இதுக்கு என்னென்ன போடணுன்னா 3 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, மருந்து பொடி வந்து 3 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன தக்காளி, 2 பச்சை மிளகா, மல்லி புதினா இலை கொஞ்சம் கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம் நிறைய போட்டுக்கோங்க. தேங்காய் வந்து ஒரு அரை முடி வந்து கீறி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ வந்து இவ்வளோ தான் இன்க்ரீடியண்ட்டு. இதில் நம்ம தாளிப்புக்கு வந்து கண்டிப்பாக வந்து பூண்டும் சின்ன வெங்காயமும் போடணும், பெரிய வெங்காயம் சேர்க்கக்கூடாது. ஸோ இதுதான் மெயினான இன்க்ரீடியண்ட். அதுக்கப்புறம் இந்த மருந்து பொடி எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இது வந்து சாலியா, சத உப்பை, மட்டைக்கருவா, இது மூணையும் வந்து நல்லா பவுட்ரு பண்ணி நம்ம வந்து இதில் வந்து சேர்க்கணும். ஸோ இந்த இன்க்ரீடியன்ட் தான் இதில் ரொம்பவே மெயினு. இதனோட ரெசிபி உங்களுக்கு வேணும்னா கேளுங்க கமெண்ட்டில், நான் கண்டிப்பாக போடுறேன் நெக்ஸ்ட் வீடியோவில். இப்போ வாங்க நம்ம மருந்து சோறு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இந்த மருந்து சோறு வந்து ஒரு பேனை வந்து வச்சு நம்ம நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த வெங்காயம், வெள்ளை பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாயை போட்டுடலாம். போட்டுட்டு அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பாலை வந்து தேங்காய் பாலை வந்து 2 கப்பு அரிசிக்கு 4 கப்பு தேங்காய் பால் வந்து சேர்க்கணும். நம்ம தேங்காய் பால் நம்ம ஃபில்ட்ரு பண்ணும்போது 3 கப்பு தான் கிடச்சிதுன்னா எக்ஸ்ட்ரா 1 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? ஸோ தண்ணி நல்லா கொதி வந்தப்புறம் அரிசியை நம்ம வந்து இந்த மாதிரி சேர்த்துடலாம். ஸோ அரிசியை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நல்லா தம்மில் வந்து ஒரு 15 to 30 minutes வந்து நம்ம அப்படியே தம்லேயே போட்டுடணும். ஸோ அப்போ தான் வந்து அந்த ரைஸ் வந்து நல்லா வெந்து கிடைக்கும் நமக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த மருந்து சாதம் வந்து அதாவது ஏஜுக்கு வந்த பிள்ளைங்க, அதுக்கப்புறமா கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுறவங்க, இவங்களுக்குலாம் ரொம்ப நல்லது. இந்த பேக் பெயின், போனுக்கெலாம் ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு கொடுங்க. மந்த்லி ஒன்ஸாவது இந்த ரைஸ் வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்ணும். ஸோ இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலான ரெசிபிலாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாறிட்டு வருது. ஸோ அதனால் இதெல்லாம் நம்ம மறுபடியும் ஃபாலோ பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம இந்த ரைஸ் வந்து நல்லா தம்மில் வெந்துட்டுருக்கு. அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், அரிசி வந்து சாப்பாடு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ பாருங்கள், 90% ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துடலாம். எடுத்து சர்வ் பண்ணிடலாம்.
பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா மணமாக வாசமாக இருக்குது. ஸோ இந்த மருந்து சோறு ரெசிபி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வயசுக்கு வந்த பிள்ளைங்க, அப்புறம் கம்ப்யூட்டரில் வேலை பார்க்கவங்க, இவங்களுக்குலாம் வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. ஸோ இந்த மருந்து சோறு ரெசிபி வந்து எப்படி செய்கிறதுன்னு நம்ம சேனலில் வந்து நான் இன்றைக்கி ஃபுல்லாகவே போட்டிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இதனுடைய ஃபுல் ப்ராசஸும் உங்களுக்கு புரியும். வாங்க இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட் பார்த்துடலாம். நான் வந்து இன்றைக்கி 2 கப்பு ரைஸ் வந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். இது வந்து அப்ராக்சிமேட்டாக வந்து ½ கேஜி. இதுக்கு என்னென்ன போடணுன்னா 3 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, மருந்து பொடி வந்து 3 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன தக்காளி, 2 பச்சை மிளகா, மல்லி புதினா இலை கொஞ்சம் கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம் நிறைய போட்டுக்கோங்க. தேங்காய் வந்து ஒரு அரை முடி வந்து கீறி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ வந்து இவ்வளோ தான் இன்க்ரீடியண்ட்டு. இதில் நம்ம தாளிப்புக்கு வந்து கண்டிப்பாக வந்து பூண்டும் சின்ன வெங்காயமும் போடணும், பெரிய வெங்காயம் சேர்க்கக்கூடாது. ஸோ இதுதான் மெயினான இன்க்ரீடியண்ட். அதுக்கப்புறம் இந்த மருந்து பொடி எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இது வந்து சாலியா, சத உப்பை, மட்டைக்கருவா, இது மூணையும் வந்து நல்லா பவுட்ரு பண்ணி நம்ம வந்து இதில் வந்து சேர்க்கணும். ஸோ இந்த இன்க்ரீடியன்ட் தான் இதில் ரொம்பவே மெயினு. இதனோட ரெசிபி உங்களுக்கு வேணும்னா கேளுங்க, கமெண்ட்டில் நான் கண்டிப்பாக போடுறேன் நெக்ஸ்ட் வீடியோவில். இப்போ வாங்க நம்ம மருந்து சோறு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இந்த மருந்து சோறு வந்து ஒரு பேனை வந்து வச்சு நம்ம நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த வெங்காயம், வெள்ளை பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாயை போட்டுடலாம். போட்டுட்டு அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பாலை வந்து தேங்காய் பாலை வந்து 2 கப்பு அரிசிக்கு 4 கப்பு தேங்காய் பால் வந்து சேர்க்கணும். நம்ம தேங்காய் பால் நம்ம ஃபில்ட்ரு பண்ணும்போது 3 கப்பு தான் கிடச்சிதுன்னா எக்ஸ்ட்ரா 1 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? ஸோ தண்ணி நல்லா கொதி வந்தப்புறம் அரிசியை நம்ம வந்து இந்த மாதிரி சேர்த்துடலாம். ஸோ அரிசியை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நல்லா தம்மில் வந்து ஒரு 15 to 30 minutes வந்து நம்ம அப்படியே தம்லேயே போட்டுடணும். ஸோ அப்போ தான் வந்து அந்த ரைஸ் வந்து நல்லா வெந்து கிடைக்கும் நமக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த மருந்து சாதம் வந்து அதாவது ஏஜுக்கு வந்த பிள்ளைங்க, அதுக்கப்புறமா கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுறவங்க, இவங்களுக்குலாம் ரொம்ப நல்லது. இந்த பேக் பெயின், போனுக்கெலாம் ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு கொடுங்க. மந்த்லி ஒன்ஸாவது இந்த ரைஸ் வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்ணும். ஸோ இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலான ரெசிபிலாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாறிட்டு வருது. ஸோ அதனால் இதெல்லாம் நம்ம மறுபடியும் ஃபாலோ பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம இந்த ரைஸ் வந்து நல்லா தம்மில் வெந்துட்டுருக்கு. அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், அரிசி வந்து சாப்பாடு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ பாருங்கள், 90% ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துடலாம். எடுத்து சர்வ் பண்ணிடலாம். பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா மணமாக வாசமாக இருக்குது. ஸோ இந்த marundusorurecipe நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.